வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம மலக்குடலை எப்படி இயற்கை முறையில் சுத்தப்படுத்துறது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த மெத்தடை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். என்ன தான் தினமும் நம்ம மலம் கழிக்கும் பழக்கம் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் சரிதான், கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மலக்குடலை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தான். அந்த மலம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தேங்கி இருக்கும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இதை வந்து நான் மலம் சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. இதை எப்படி சொல்லணும் தமிழில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை பேசும்பொழுது நான் அதுபடி பேசுகிறேன். ஆங்கிலத்தில் ஸ்டூல் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன். ஆனால் சிலர் வந்து நீங்கள் இப்படி சொல்லும் பொழுது எங்களுக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரியலை அப்படின்னு சிலர் சொல்கிறீங்க. அதுக்காக தான் நான் மலம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, அதை எப்படி சொல்லணுங்கிறதையும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்திடுங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம போஸ்டரில் பார்த்துருப்போம், இந்த இடத்துல வந்து மலம் ஜலம் கழிக்காதீர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த வார்த்தையை எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியலை. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் இப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ அதனால் அது என்ன பேசணும், அதுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் பொழுது, இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி பிரச்சனை ஏற்படும், வாமிட் பிரச்சனை வரும். இன்னும் கூடுதலாக சொல்ல போனோம் அப்படின்னா செரிமான கோளாறு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்மளுடைய மலக்குடலை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தான். அதுக்கு நம்ம எப்படி இயற்கை முறையில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வைத்தே எப்படி நம்ம அந்த மலக்குடலை அழகாக சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்னலாம் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 250 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது கொஞ்சம் போல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி உப்பு சேர்க்க வேண்டாம், கல் உப்பு. ஒரு பெரிய கல்லுக்கெல்லாம் இருந்துச்சு, நல்ல ஒரு கிறிஸ்டலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 4 கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நொறுங்கி போய் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கும் குறைவான அளவு நீங்கள் இந்த கல் உப்பு போட்டுக்கோங்க. இதுவும் போட்டாச்சு. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த கடுக்காய் பொடி. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட கடுக்காயாக இருந்தது அப்படின்னா அதை எப்படி வீட்டிலேயே பவுட்ரு பண்ணுறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போது இந்த 250 ml தண்ணீர் வந்து 200 ml நல்லா சுண்ட குறையணும். அந்த அளவுக்கு நல்லா இதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிச்சதுக்கு பிறகும் நம்ம ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது இப்போ நல்லா உங்களுக்கு கொதிக்கட்டும்.
நல்லா நமக்கு கொதிச்சு இந்த மாதிரி 200 ml நமக்கு ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டவே கூடாது. வடிகட்டாமல் அப்படியே ஒரு டம்ளரில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ் அப்படி இல்லைன்னா டம்ளரில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த மாதிரி எலுமிச்சை பழம். இதனுடைய ஜூஸ் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்து பிழிஞ்சு நீங்கள் சாறு மட்டும் போட்டுக்கோங்க. பெரிய பழமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 15 ml ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கணும். கண்டிப்பாக ஒரு மிதமான சூடு இருக்கும்போது நீங்கள் குடிங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு மருந்து எடுக்கிறதா இருந்தாலும் கட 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 கடன்ட்டு ஒரே இழுப்பில் குடிச்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோடு சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பொறுமையாக ருசித்து குடிக்கிற மாதிரி குடிக்கணும். நம்ம காஃபியோ டீயோ இல்லை வேறு ஏதோ ஒரு ட்ரிங்க் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ரசித்து நம்ம குடிப்போம், அதே மாதிரி இதெல்லாம் நம்ம குடிக்கணும். காலையில் 5 மணிக்கு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மலக்குடல் வந்து அப்படி க்ளீன் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஆரம்பிக்கும். முக்கியமாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் மலக்குடலை சுத்தப்படுத்த போகிறீங்க அப்படின்னா முந்தின நாள் இரவு வந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த சாப்பாடு கண்டிப்பாக ஒரு லைட்டான சாப்பாடாக தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியாக நீங்கள் சாப்பிட்ருக்கக்கூடாது. லைட்டான சாப்பாடுனா ஒரு இட்லி நீங்கள் சாப்பிடலாம், இல்லை தோசை எடுத்துக்கலாம், இல்லைனா இடியாப்பம் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் நம்ம என்னெல்லாம் சாப்பிடுவோம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 7 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும் நீங்கள். அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃப்ரூட் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. இன்பிட்வீன் டைமில் வந்து நீங்கள் எதுவுமே எடுக்கக்கூடாது காலையில் 5 மணி வரைக்கும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் குடிச்சிட்டு கொஞ்சமாக நீங்கள் வாக்கிங் போங்க காலையில் 5 மணிக்கு. ஒரு 3 தடவை உங்களுக்கு வெளியாகும் அந்த ஸ்டூல் வந்து. அதுக்கும் அதிகமாக உங்களுக்கு வெளியாச்சு, உங்களுக்கு உடலில் வந்து நீர் இழப்பு ஏற்படுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அடுத்து ரொம்ப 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 சிம்பிளான ஒரு மெத்தடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. என்னடா கத்திரிக்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு குடல் வந்து நமக்கு சுத்தமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். பெரும்பாலும் நம்ம குடலை எதுக்கு சுத்தப்படுத்தணும், மாதத்துக்கு ஒரு முறையாவது, அப்படி இல்லைன்னா 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த மலக்குடலை வந்து கண்டிப்பாக சுத்தப்படுத்தணும். நம்ம தினமும் என்னதான் இருந்தாலும் மலம் கழிச்சிருப்போம். ஆனாலும் என்ன அப்படின்னா அந்த மலக்குடலை வந்து சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு முக்கியமான ஒன்று. பொதுவாகவே குடலுடைய பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை குடல் மட்டும்தான் நமக்கு உறிஞ்சி வந்து எடுக்குது. அந்த குடல் உறிஞ்சி எடுக்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக செரிமான கோளாறு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அந்த குடலை வந்து நம்ம சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னாலே உடலில் இருக்கக்கூடிய பாதி வியாதிகள் வந்து நமக்கு சரியான மாதிரி தான். அடுத்தது நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய், இதில் 2 கலர் இருக்கும், ஒயிட் கலர்லேயும் இருக்கும், இந்த மாதிரி வயலட் கலர்லேயும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கத்திரிக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே நல்லா கட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நேரத்தில் உள்ள புழுக்கள் ஏதாவது இருக்கும், வெளியில் பார்க்குற நல்லா இருந்தாலும் சரிதான். இதை நீங்கள் அப்படியே பச்சையாகவே கடித்து சாப்பிடணும். இப்போ சாதாரணமாக நீங்கள் அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காய் சாப்பிட்டோம் நம்ம அப்படின்னா அந்த ஒரு மாதிரி கார்ப்பு, ஒரு மாதிரி காருத மாதிரி இருக்கும் தொண்டை பகுதியில். ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் நம்ம சாப்பிடும் பொழுது அந்த மாதிரி ஒரு விதமான கார்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. இதை நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். காலையில் நீங்கள் மலம் கழிச்சதுக்கு பிறகு கூட, காலை கடனை முடித்ததுக்கு பிறகு கூட நீங்கள் இதை வந்து சாப்பிட்டு வந்தீங்கனாலும் இன்னும் ஒரு முறை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த குடலை சுத்தப்படுத்தி உங்களுக்கு வெளியேற்றப்படும். சின்ன குழந்தைகளுக்குன்னு சொல்லி கொடுக்குறப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. பெரியவர்கள் நீங்கள் சாப்பிடும்பொழுது ஒரு முழு கத்திரிக்காயுமே நீங்கள் சாப்பிடலாம். பச்சையாக தான் சாப்பிடணும், வேக வச்சு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு சாப்பிட முடியல அப்படின்னா அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு 200 ml அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நல்லா நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும், அந்த அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் நம்ம சேர்க்க போகிறது இந்த மாதிரி விளக்கெண்ணெய். சமையலுக்கு குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்கெண்ணெய் நீங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விளக்கெண்ணெய் அப்படின்னா சிலர் வந்து இந்த விளக்கு தீபம் ஏற்றுறதுக்குரிய எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க. கேஸ்டர் ஆயில் அது யூஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 ml உங்களுக்கு வரும். இதுக்கப்புறமா இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த மாதிரி 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு உப்பு. இதுவும் கல் உப்பு தான் நீங்கள் சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கொதித்த வெந்நீரை நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது இந்த கல் உப்பும் நல்லா நமக்கு கரையணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற்றிருக்கிற இந்த விளக்கெண்ணெய் இதுவும் நல்லா இந்த வெந்நீரோடு சேர்ந்து நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிக்கணும். அதாவது இந்த மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட வேண்டாம். ஒன்று மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குதோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் எந்த மருந்து எடுத்தீங்க அப்படின்னாலும் ஃபைனலாக நீங்கள் இன்னொரு முக்கியமான மருந்து எடுக்கணும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதையும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா குடிச்சிட்டு கொஞ்சம் வாக்கிங் போங்க. வீட்டுக்குள்ளேயே நடங்க, வெளியில் தான் நம்ம போகணுங்கிறது இல்லை. வீட்டில் பெட்ரூம்லேயே நடக்கலாம், இல்லை ஹாலில் நடக்கலாம், இல்லை வீட்டு மேலே மொட்டை மாடி டெரேஸில் கூட நீங்கள் நடந்து போகலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு மலக்கழிவு அப்படி உங்களுக்கு வெளியேறிடும். குறைந்தது 3 முதல் 4 முறை உங்களுக்கு வெளியேறும். கண்டிப்பாக ஒரு 2 தடவை உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்சம் பாடி டல்லாக தான் நமக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஆஃபீஸ் வேலைக்கு போகும்போதோ அப்படி இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் கண்டிப்பாக எடுக்காதீங்க. லீவ் டைமில் நீங்கள் எடுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்கூல் லீவாக இருக்கிறப்போ இல்லை காலேஜ் லீவாக இருக்கிறப்போ நீங்கள் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக போச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் மாற்று மருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு காணாது. இப்போ நான் ஃபஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு 50லேருந்து 100 ml வரைக்கும் நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றிட்டு இது கூட அடுத்ததாக நீங்கள் கல் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது தேவையான அளவு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. இதை நல்லா இந்த மாதிரி இழுத்து அடிக்கணும். இப்போ டீ கடையில் எப்படி எந்த அளவுக்கு டீ எல்லாம் நல்லா அப்படி இந்த மாதிரி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நல்லா இழுத்து அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 2-3 லிட்டராவது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டைம் உங்களுக்கு மோஷன் போகும்போதும் இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டே இருக்கணும். எவ்வளோ உங்களால் குடிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. இதை மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். இதை இந்த மாதிரி உங்களுக்கு மோஷன் போச்சுனாலே நீங்கள் மோர் வந்து ரெடியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மோர் குடிக்கிறப்போ நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். அதாவது நம்ம மலம் அதிகமாக போகும்போது நீரிழப்பு ஏற்படும்ல, அதை வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மோர் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மோர் இல்லை அப்படின்னா நீராகாரம், அதாவது நீத்தண்ணி அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது இரவு நேரத்தில் நம்ம போட்டு வச்சிருக்கிற அந்த சாதத்தில் தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலையில் அந்த தண்ணீர் குடிக்கிறது. ஸோ அது கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு மோஷன் எனக்கு வந்தது போதும், என்னால் முடியலை, தெம்பு இல்லை, நான் ஸ்டாப் பண்ணக்காக ரொம்ப நீங்கள் பயப்படணுங்கிறது இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு வேண்டாம், எனக்கு ஒரு 3-4 தடவை போயிடுச்சு, இதோட நான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பாத்திரத்தில் ஒரு 150 ml தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேயிலை சேர்த்துக்கோங்க. எந்த தேயிலைனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நமக்கு கொதிக்கணும். நம்ம போட்டுருக்கிற அந்த தேயிலை வந்து நல்லா இதில் அவியணும். 150 ml நம்ம தண்ணீர் ஊற்றிருப்போம், அது 100 ml நல்லா குறையணும். அந்த அளவுக்கு நல்லா இதை அவியணும். ஏன்னா நம்ம இந்த டிகாக்ஷன் தான் நம்ம குடிக்க போகிறோம். இது கூட வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இப்போ சூப்பராக நமக்கு இந்த டீ டிகாக்ஷன் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் வடிகட்டி குடிக்கணும். வடிகட்டி ஒரு தடவை குடிங்க. ஒரு தடவை நீங்கள் குடிச்சிக்கும் போதே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிரும். இது கூட சீனியோ கருப்பட்டி இனிப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணீர், தேயிலை, அதோட டிகாக்ஷன் மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடனே ஸ்டாப் ஆகிடும் நீங்கள் வெளியில் போகிறது. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.